தற்பொழுது நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் இறால்குழி என்கின்ற இந்த பிரதேசத்தில் நாங்கள் இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கிண்ணியா மற்றும் மூதூர் என்ற இந்த பிரதான இரண்டு நகரங்களுக்கும் இடையே இருக்கின்ற ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு பாரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இறால்குழி பிரதேசத்தில் குறிப்பாக எண்ணூறு மீட்டர் வீதியானது முற்றுமுழுதாக சேதமடைந்திருக்கின்றது. தற்பொழுது நீர்மட்டம் குறைந்து வருகின்றது. நீர்மட்டம் குறைந்து வருகின்ற இந்த வேளையிலே நாங்கள் நம்புகின்றோம், இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் எங்களுக்கு இந்த வேலை திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அந்த சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த வீதி வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பிக்கும் பட்சத்தில் நாங்கள் நம்புகின்றோம், மூதூருக்கும் திருகோணமலைக்கும் இடையிலான போக்குவரத்தினை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அது போன்று தற்பொழுது வேறு பாதைகள் மூலமாக, குறிப்பாக மட்டக்களப்பாக இருக்கலாம், பொலன்னறுவையாக இருக்கலாம், இந்த பிரதேசங்களில் இருந்து நாங்கள் எங்களால் செய்யக்கூடிய அனைத்து விதமான தலையீடுகளை மூதூர், அதுபோன்று சேருவில, அதுபோன்று வெருகல் உள்ளிட்ட இந்த பிரதேசங்களுக்கு நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அத்துடன் நாங்கள் இப்பொழுது கடல் வழி மற்றும் வான்வழி மூலமாகவும் அத்தியாவசிய பொருட்களாக இருக்கலாம், அதுபோன்று மிகவும் விரைவாக நாங்கள் வைத்தியசாலைகளுக்கு வந்து நாங்கள் கொண்டு சேர்க்க வேண்டிய நோயாளிகளாக இருக்கலாம், இவர்களை நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே தற்பொழுது நாங்கள், அதாவது நானும் நமது இங்கிருக்கின்ற இந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான இராணுவத்தின் உயர் அதிகாரியும், அது போன்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையினை சார்ந்த ஒரு சில உயர் அதிகாரி, பொறியியலாளர் மட்டத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகளும் நாங்கள் இடுப்பளவு தண்ணீருக்குள் நாங்கள் சென்று நாங்கள் இந்த விடயத்தினை நாங்கள் ஒரு ஒரு களவிஜயம் மூலமாக நாங்கள் தற்பொழுது பார்த்து நாங்கள் இது தொடர்பான விடயத்தை ஆராய்ந்திருக்கின்றோம். மிகவும் ஒரு ஒரு குறுகிய நேரத்திற்குள் நமக்கு தேவையான பொருட்கள், நமக்கு தேவையான ஏனைய விடயங்கள் தொடர்பான பட்டியல் ஒன்றை நாங்கள் உருவாக்கி நாங்கள் இன்றைய தினம் இந்த நீர் மட்டம் குறைந்ததன் பின்னர் நாங்கள் இன்றைய தினம் எவ்வளவு விரைவாக இந்த வேலைகளை நாங்கள் ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக நாங்கள் ஆரம்பிப்பதற்கு எத்தனித்திருக்கின்றோம். மிகவும் ஒரு குறுகிய காலத்திலும், அதாவது நாங்கள் நம்புகின்றோம், நாளைய தினம் நாங்கள் இந்த வீதியினை துறக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஆகவே அதற்காக நாங்கள் முழு மூச்சுடன் நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். நன்றி.